சிவகாமியின் சபதம் கல்கியின் நாவல். பொன்னியின் செல்வன் நாவலுக்கு அடுத்தபடியாக கல்கி எழுதிய நாவல்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது சிவகாமியின் சபதம் நாவல் தாங்க. அந்த நாவலின் கதையை சில நிமிடங்களில் நாம் தெரிந்து கொள்ளலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் கல்கி இதழில் வெளியாகி பரவலான கவனத்தை ஈர்த்த இந்த நாவல் பரஞ்சோதி யாத்திரை, காஞ்சி முற்றுகை, பிச்சுவின் காதல், சிதைந்த கனவு என்ற நான்கு பாகங்களை கொண்டதுங்க.
பர
இந்த நாவலின் முக்கியமான பாத்திரங்கள் பரஞ்சோதி, ஆண்டலரசி சிவகாமி, அவளுடைய தந்தையும் பல்லவ நாட்டின் தலைமை சிற்பியுமான ஆயனார், பௌத்த துறவி நாகநந்தி, இளவரசன் நரசிம்ம பல்லவன், மகேந்திரவர்ம பல்லவன், சாளுக்கிய மன்னன் புலிகேசி ஆகியோர்.
பல்லவ நாட்டின் மன்னன்
ஏழாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் சாளுக்கிய நாட்டில் ஆட்சி செய்த இரண்டாம் புலிகேசி பல்லவ நாட்டின் மீது படையெடுத்து மகேந்திரவர்ம பல்லவனை தோற்கடித்தார். இதற்கு பழிவாங்க காத்திருந்த இளவரசன் நரசிம்ம பல்லவன் சில ஆண்டுகளுக்கு பிறகு புலிகேசியின் தலைநகரமான வாதாபி மீது படையெடுத்து அந்நகரை தீக்கரையாக்கினார். வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தையும் சூட்டிக் கொண்டார். இளைஞனின் பெயர் பரஞ்சோதி. செங்காட்டாங்குடியை சேர்ந்த பரஞ்சோதி அரசு பணியில் ஈடுபட்ட குடும்பத்தை சேர்ந்தவன்.
அவன்
படிப்பறிவில்லாதவன் என்பதால் அவனுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுக்க மாமன் மறுத்து விடுவதால் நாவுக்கரசர் மடத்தில் சேர்ந்து படிக்கவே காஞ்சி நகரத்தை நோக்கி வருகின்றான் பரஞ்சோதி.
அவனுடைய
அதே வழியில் காஞ்சிக்கு செல்லும் ஒரு புத்த பிட்சு பரஞ்சோதியிடம் பேச ஆரம்பிக்கிறார். அவர்கள் இருவரும் காஞ்சி நகர கோட்டையை அடையும் போது இரவாகி விடுகிறது. இந்த சரித்திர பின்னணியில்தான் சிவகாமியின் சபதம் நாவலை படைத்திருந்தார் கல்கி. ஏழாம் நூற்றாண்டில் ஆரம்ப வருடங்கள். காஞ்சிபுரத்தை நோக்கி செல்லும் பாதை அது. ஒரு புத்த பிட்சுவும் இளைஞன் ஒருவரும் அந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
அன்று நகரத்திலேயே
மிக சிறந்த நடன மங்கையான நடனம் நடந்து அதை பார்த்து கொண்டிருந்த மன்னன் மகேந்திரவர்மனும் இளவரச நரசிம்மனும் அவசரமாக வெளியேறிவிட்டதாக தெரிந்து கொள்கிறார்கள் இருவரும்.
சிவகாமியின்
பிறகு பரஞ்சோதி நாவுக்கரசர் மடத்தை நோக்கி செல்ல புத்த பிட்சு வேறு திசையில் செல்கின்றார். பரஞ்சோதி மடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போது ஒரு சிவிக்கையில் வந்த பெண்ணையும் அவளது தந்தையையும் யானை ஒன்று துரத்துகின்றது. யானை மீது பரஞ்சோதி தன் கையில் இருந்த வேலை எறிகின்றான். யானை அவனை துரத்த ஆரம்பிக்கின்றது. பெண்ணும் அவள் தந்தையும் காப்பாற்றப்படுகின்றார்கள். அவர்கள் வேறு யாரும் ஆண்டலரசி சிவகாமியும் அவள் தந்தை ஆயனரும் தான்.
இல்ல
அப்பொழுது அங்கு வரும் மகேந்திரவர்மனும் நரசிம்ம பல்லவனும் நடந்ததை கேட்கின்றார்கள். நரசிம்ம பல்லவன் யானை தாக்கிய பரஞ்சோதியின் முறிந்த வேலை அவர்களிடமிருந்து வாங்கிக் கொள்கின்றான்.
அவர்களிடமிருந்து
பரஞ்சோதியை தேடி பிடிக்க வீரர்களுக்கு உத்தரவிடுகின்றார். நாவுக்கரசர் மடத்தை தேடி அலையும் பரஞ்சோதியை கண்டுபிடிக்கும் வீரர்கள் அவனை ஒரு இருட்டறையில் போட்டு பூட்டி விடுகின்றனர். அன்று இரவு அவன் அடைப்பட்டிருந்த அறையிலிருந்து ஒரு கயிற்றின் மூலம் அவனை மீட்கின்றார் புத்த பிட்சு. அவன் பெயர் நாகநந்தி என்பது தெரிகின்றது.
பரஞ்சோதியை அழைத்து கொண்டு காஞ்சியின் ராஜவிகாரைக்கு செல்லும் நாகநந்தி கோட்டையை விட்டு வெளியேறி விடுவதே நல்லது என எச்சரிக்கின்றார்.
அவனை
இருவரும் கோட்டையை விட்டு வெளியேறுகின்றார்கள். இதற்கிடையில் வாதாபியின் மன்னனாக இருந்த புலிகேசி லட்சக்கணக்கான வீரர்கள், குதிரைகள், யானைகளுடன் பல்லவ நாட்டின் மீது படையெடுத்து வருவதாகவும் துங்கபத்திரை நதியை தாண்டி விட்டதாகவும் மகேந்திரவர்மனுக்கு தெரிய வருகின்றது.
அவன்
சிவகாமியின் தந்தை ஆயனார் ஒரு சிற்பி. அவர் ஒரு வனத்தின் அருகில் தனது சிற்பக்கூடத்தை அமைத்திருந்தார். அவரை மகேந்திரவர்மனும் நரசிம்மவர்மனும் வெகுவாக ஆதரித்து வந்தனர்.
இந்த
இந்த நிலையில் கோட்டையை விட்டு வெளியேறிய நாகநந்தியும் பரஞ்சோதியையும் அந்த சிற்ப கூடத்திற்கு வந்தனர். பரஞ்சோதிதான் யானை மீது வேலறிந்து தங்களை காப்பாற்றியவர் என்பது ஆயனாருக்கு தெரிந்தது. அவனை தன் சீடனாக ஏற்றுக்கொள்கின்றார் ஆயனார்.
சிவ
சிவகாமியும் இளவரசர் நரசிம்மரும் காதலித்து வருகின்றனர். அவளை பார்க்க வரும் நரசிம்மரிடம் யானை மீது வேல் எறிந்த வாலிபன் தங்கள் வீட்டில்தான் இருப்பதாக சிவகாமி தெரிவித்தாள். இதையடுத்து அவனை பார்க்க விரும்பினார் நரசிம்மவர்மன். அவர் ஆயனாரின் வீட்டிற்கு சென்றபொழுது மகேந்திரவர்மனும் ஆயனாரை பார்க்க வருகின்றார். மகேந்திரனும் நரசிம்மரும் அங்கு வருவதை அறிந்த பரஞ்சோதியும் நாகநந்தியும் ஒரு புத்தர் சிலைக்கு பின்னால் மறைந்து கொண்டனர். சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த பிறகு அடுத்த நாள் மாமல்லபுரம் துறைமுகத்தில் வந்து தன்னை சந்திக்கும்படி கூறிவிட்டு செல்கின்றார் மகேந்திரவர்மன். மன்னரும் இளவரசரும் வருவதற்கு முன்பாக ஆயனருடன் நாகநந்தியும் பரஞ்சோதியும் பேசிக் கொண்டிருந்தனர். பரஞ்சோதியை நாகார்ஜுன மலைக்கு அனுப்பினால் அவன் அங்கிருந்து அஜந்தா ஓவியங்களின் ரகசியத்தை தெரிந்து கொண்டு வர முடியும் என்று கூறினார் நாகநந்தி. யுத்த காலத்தில் பயணம் செய்ய வேண்டியிருப்பதால் முத்திரை இலைச்சினையை வாங்கி கொடுங்கள் என்கின்றார் நாகநந்தி. அந்த நேரத்தில் தான் அரசரும் இளவரசரும் வரவே இருவரும் ஒரு புத்தர் சிலைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார்கள். ஆயனார் வீட்டிலிருந்து புறப்பட்ட மகேந்திரவர்மன் ஆயனாரின் வீட்டை கண்காணிக்க தலைமை ஒற்றனான சத்ருகன் என்பவனுக்கு கட்டளையிடுகின்றார். நரசிம்மன் அதற்காக காரணத்தை கேட்டபோது தாங்கள் அங்கிருந்த பொழுது இரண்டு பேர் ஒளிந்திருந்ததாக கூறுகின்றார் மகேந்திரவர்மன். அங்கே அவர்களை பிடித்திருக்கலாமே என கேட்ட புத்த விகாரையில் உள்ள மர்மத்தை கண்டறிவதற்காகவே அவர்களை விட்டு வைத்ததாக சொல்கின்றார் மகேந்திரவர்மன்.
போது
பிறகு நரசிம்மனிடம் ஒரு சத்தியம் வாங்கிக் கொள்கின்றார். அதாவது, நான் போருக்காக வடக்கே செல்லும் பொழுது நரசிம்மன் காஞ்சி கோட்டையை விட்டு வெளியில் வரக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றார். தான் போரில் இறந்து விட்டாலும் பழி வாங்க இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சத்தியத்தை அவன் வாங்குவதாக சொல்கின்றார்.
உயிரோடு
அடுத்த நாள் ஆயனரும் சிவகாமியும் மாமல்லபுரத்தை வந்தடைந்தனர். பரஞ்சோதிக்காக வேல், குதிரை, இலைச்சின்னை ஆகியவற்றை வாங்கி கொடுத்தார் ஆயனார். மாமல்லபுரத்தில் ஐந்து குன்றுகளையும் கோவில்களாக ஆக்கும் பணிகள் துவங்கியிருந்தன. பணிகள் முடியும் வரை அங்கே இருந்து அந்த வேலைகளை கண்காணிக்க வேண்டும் என ஆயனாரிடம் கேட்டுக்கொள்கின்றார் மகேந்திரவர்மன்.
தான் போருக்காக வடக்கே செல்ல போவதாகவும் திரும்பும் வரை நரசிம்மவர்மனே நாட்டை கவனிப்பான் என்றும் சொல்கின்றார்.
தான்
இதற்கு அடுத்த வாரம் பரஞ்சோதி நாகார்ஜுன மலையை நோக்கி புறப்பட்டான். அவன் ஒரு வறண்ட பிரதேசத்தை கடந்து கொண்டிருக்க வஜ்ரபாகி என்ற வீரனின் அறிமுகம் கிடைத்தது.
போது
இருவரும் அன்று இரவு ஒரு விடுதியில் தங்கினார்கள். இரவில் தூங்கும் பொழுது பரஞ்சோதியிடம் இருந்த ஓலையை வஜ்ரபாகி மாற்றி வைத்தான். பிறகு பரஞ்சோதியிடம் சொல்லாமலேயே அங்கிருந்து புறப்பட்டு சென்று விடுகின்றான்.
பயண
பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ளும் பரஞ்சோதி பாபாக்கனி நதியையும் பெண்ணாரும் சந்திக்கும் இடத்தில் இருந்த விகாரையை சென்றடைந்தான்.
தி
அங்கிருந்த தலைமை பிக்ஷி அவனிடம் தமிழில் பேசினார். ஆனாலும் அவரிடம் ஓலையை கொடுக்க மறுத்துவிட்டான் பரஞ்சோதி. சத்யசரியார் என்பவரிடம் தான் கொடுக்க முடியும் என்று கூறினான் பரஞ்சோதி.
அதி
அடுத்த நாள் அவனை சில வீரர்களுடன் அனுப்பி வைக்கிறார் அந்த பிக்ஷி. ஆனால் அந்த வீரர்கள் திடீரென அவனை சிறைப்பிடித்து புலிகேசியின் பாசறைக்கு அழைத்து செல்கின்றார்கள். புலிகேசியிடம் பரஞ்சோதியை அழைத்து செல்லும் வழியில் வஜ்ரபாவாவை மீண்டும் சந்தித்தான் பரஞ்சோதி. பயப்படாதே, மன்னனிடம் உண்மையை மட்டும் சொல் என்றான் வஜ்ரபாகி. அவனிடம் இருந்த ஓலையை படித்து பார்த்தான் புலிகேசி. இந்த ஓலை கொண்டு வருகின்ற பையனிடம் அஜந்தா வர்ண ரகசியத்தை சொல்லி அனுப்ப வேணுமாம். இரண்டு வருஷம் நான் அஜந்தா குகைகளிலேயே வசித்திருந்ததும் அந்த புத்த பிக்ஷகரிடமிருந்து வர்ண ரகசியத்தை என்னால் அறிய முடியவில்லை. அப்படி இருக்க இந்த பிள்ளையிடம் அதை சொல்லி அனுப்பும்படி இந்த ஓலையில் எழுதியிருக்கிறது. இதில் வேறு ஏதாவது விஷயம் இருக்கலாம் என்றார் புலிகேசி. இதையடுத்து புலிகேசியின் சகோதரர் விஷ்ணுவர்தனுக்கு ஏதாவது செய்தி இருக்கலாம் என்றான் வஜ்ரபாயி. அவரிடம் இந்த ஓலையை காட்டலாம், அவருக்கு புரியாவிட்டால்
பரஞ்சோதியை சிரச்சேதம் செய்துவிடலாம் என்று முடிவானது. இதையடுத்து அடுத்த நாள் ஒன்பது வீரர்களுடன் பரஞ்சோதி புறப்பட்டான். அன்று இரவு ஓர் இடத்தில் அவர்கள் தங்கிய பொழுது ஒரு கிழவன் வந்து அவனை அழைத்து சென்றான். அவன்தான் வஜ்ரபாயி என்பது பிறகு தெரிய வந்தது. இருவரும் சேர்ந்து ஒன்பது வீரர்களையும் கொன்றார்கள். பிறகு வஜ்ரபாயி நடந்ததை விவரிக்க ஆரம்பித்தான். அதாவது நாகநந்தி எழுதி கொடுத்த ஓலையில் புலிகேசியை காஞ்சி நகருக்கு வந்து முடிசூட்டிக் கொள்ளும்படி கூறியிருந்ததாகவும் தான் அந்த ஓலையை மாற்றியதாகவும் கூறினான் வஜ்ரபாகி.
அதனால் தான்
பிறகு இருவரும் பல்லவ படை இருக்கும் இடத்திற்கு வந்தார்கள். அந்த படை மிக சிறியதாக இருந்தது. தான் பல்லவ சைனியத்தில் சேர விரும்புவதாகவும் சொல்கின்றான் பரஞ்சோதி. அரசன் மகேந்திரவர்மனிடம் கேட்டுவிட்டு அவனை மன்னரிடம் அழைத்து செல்வதாக வஜ்ரபாகி.
சொன்னான்
பிறகு மன்னன் வந்தார். படையில் இணைகின்றான் பரஞ்சோதி. இதற்கு எட்டு மாதங்கள் கழித்து காஞ்சி கோட்டைக்கு அந்த கோட்டையின் தளபதியாக திரும்புகின்றான் பரஞ்சோதி. போர்க்களத்தில் நடக்கும் செய்திகளை மகேந்திரவர்மன் நரசிம்மருக்கு ஓலைகள் மூலம் சொல்லிக்கொண்டே இருந்ததால் பரஞ்சோதியை பற்றி கோட்டைக்குள்ளேயே இருந்த நரசிம்மவர்மனுக்கு தெரிந்திருந்தது. இதனால முதல் சந்திப்பிலேயே இருவரும் நண்பர்களானார்கள். இதற்கு பிறகு சிவகாமியின் வீட்டிற்கு வந்த பரஞ்சோதி தன்னால் அந்த வர்ண கலவையின் ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என ஆயனரிடம் கூறுகின்றார்.
புலிகேசி
புலிகேசியின் படை காஞ்சியை நோக்கி வருவதால் காஞ்சி கோட்டைக்கு ஆயனரும் சிவகாமியும் சென்றுவிட வேண்டும் என்று மகேந்திரவர்மன் சொல்லியிருப்பதாக பரஞ்சோதி சொன்னார்.
ஆ
ஆனால் கோட்டைக்கு வெளியேயே வனப்பகுதியிலேயே இருந்து விடலாம் என சிவகாமியும் முடிவு செய்தார்கள்.
என ஆயனரும்
தன் மகளை பரஞ்சோதிக்கு திருமணம் செய்து தரலாமா என்று யோசித்தார் ஆயனார். அந்த நேரத்தில் நாகநந்தி அங்கே வந்தார். அஜந்த வர்ண ரகசியத்தை அறிந்து வராமல் பரஞ்சோதி ஏமாற்றி விட்டதாக நாகநந்தியிடம் கூறினார் ஆயனார்.
பதிலுக்கு
நரசிம்மவர்மன் கோழை என்றும் பெண் பித்தன் என்றும் குறை கூறினார் நாகநந்தி.
இதை கேட்டு
வேதனை அடைந்தாள் சிவகாமி. இதற்கிடையில் சத்ருகன் நாகநந்தியை ஒற்று பார்த்ததில் கிடைத்த விவரங்களை மகேந்திரவர்மனிடம் தெரிவித்தார். நாகநந்தி மதுரைக்கு சென்று பாண்டியனிடம் படை திரட்டும்படி கேட்டிருப்பதாக கூறினான். மேலும் நரசிம்மவர்மனும் சிவகாமியும் காதலிப்பதாகத்தான் சத்ருகன்.
தெரிவித்தாகவும்
இதை கேட்ட மகேந்திரவர்மன் நரசிம்மருக்கு ஓலை ஒன்றை அனுப்புகின்றார். அந்த ஓலையில் தலைக்காட்டிலிருந்து புறப்பட்டு வரும் துர்வீதனனை முறியடிக்க வேண்டும் என கூறியிருந்தார். ஆயனரையும் சிவகாமியையும் அரண்மனையில் பாதுகாப்பாக வைக்கும்படிக்கும் கூறியிருந்தார். அந்த ஓலை வந்தவுடன் நரசிம்மரும் பரஞ்சோதியும் ஆயனர் வீட்டிற்கு சென்ற வீடு பூட்டியிருந்தது.
பொழுது
ஆயனர், நாகநந்தி, சிவகாமி ஆகியோர் அங்கிருந்து புறப்பட்டு அசோகபுரம் என்ற ஊரில் இருந்த விகாரையில் சென்று தங்கினர். அந்த பயணத்தின் பொழுது மகேந்திரவர்மர் பற்றியும் நரசிம்மர் மோசமாக பேசிக்கொண்டே வந்தார் நாகநந்தி.
பற்றியும்
அவர்கள் அங்கே தங்கியிருக்கும் பொழுது பலர் போரிலிருந்து தப்பி ஓடுவதை பார்த்தார்கள். அவர்களை நரசிம்மரும் பரஞ்சோதியும் துரத்தி கொண்டு சென்றார்கள். பிறகு ஆயனார், சிவகாமி, நாகநந்தி, நரசிம்மவர்மன் ஆகிய அனைவரும் மண்டகப்பட்டு என்ற கிராமத்தில் சில நாட்கள் தங்கியிருந்தனர். அவர்கள் அந்த கிராமத்தில் தங்கியிருந்த நரசிம்மவர்மரை விஷக்கத்தி மூலம் கொல்ல பல முறை நாகநந்தி முயன்றார்.
நரசிம்மவர்ம
ஆனால் சிவகாமி அருகில் இருந்ததால் அது நடக்கவில்லை. ஆயனரும் சிவகாமியும் தங்கியிருந்த இடத்திற்கு வந்த மகேந்திரவர்மர் சிவகாமியிடம் தனிமையில் பேசினார். காஞ்சியை வதாபி படைகள் நெருங்கி வருவதாகவும் மற்றொரு புறம் பாண்டிய படைகள் நெருங்கி வருவதாகவும் கூறினார். அதனால் பாண்டிய இளவரசியை நரசிம்மவர்மன் திருமணம் செய்து கொள்ள வேண்டியிருப்பதாகவும் அவனுக்கு சிவகாமி தன் காதலில் இருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் என்று கூறினார்.
அதனால்
இதை கேட்டு சிவகாமி மிகுந்த வருத்தமுற்றாள். இதற்கு பிறகு நாகநந்தியை கைது செய்ய உத்தரவிடுகின்றார் மகேந்திரவர்மர். காஞ்சியை வதாபி படைகள் முற்றுகையிடுகின்றன. இந்த முற்றுகை எட்டு மாத காலம் நீடித்தது.
எவ்
எவ்வளவு முயன்றும் வதாபியின் படைகளால் கோட்டைக்குள் புக முடியவில்லை. உணவுப் பொருள் கையிருப்பு தீர்ந்து வந்தது. அதனால் பல்லவர்கள் மீது கோபமாக இருந்த அயந்தவர்ம பாண்டியனுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டான் புலிகேசி.
ஆனால்
காஞ்சியின் தலைமையொற்றன் சத்ருகனின் பணியாளனான குண்டோதரன் புலிகேசியின் மனதை குழப்பி விடுகின்றான். இதனால் தான் தோற்றுவிடலாம் என பயந்து புலிகேசி மகேந்திரவர்மனுக்கு சமாதான தூது அனுப்பினார்.
இதை ஏற்காத நரசிம்மவர்மனையும் பரஞ்சோதியையும் பாண்டிய நாட்டின் மீது செல்ல ஆணையிட்ட மகேந்திரவர்மன் புலிகேசியின் சமாதானத்தை ஏற்றுக்கொண்டார்.
படையெடுத்து
பிறகு புலிகேசியிடம் பேசும்போது வஜ்ரபாகுவாக வந்தது தானே என்பதை தெரிவித்தார் மகேந்திரவர்மன்.
பரஞ்சோதி
கொண்டு வந்த ஓலையில் உடனடியாக காஞ்சி மீது படையெடுக்கும்படி கூறப்பட்டிருந்ததாகவும் தானே அதை மாற்றி வைத்ததாகவும் மகேந்திரவர்மன் கூறினார். இதை கேட்ட புலிகேசி ஆத்திரமடைந்தார். இருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. காஞ்சியிலிருந்து புறப்படுவதற்கு முன்பாக நாகநந்தியை விடுவிக்கலாமே என கோரினார் புலிகேசி.
முறை
முறைப்படி கேட்டால் விடுவிக்கலாம் என்றார் மகேந்திரவர்மன். அதற்கு புலிகேசி மறுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.
கோட்
கோட்டைக்கு வெளியில் வந்த புலிகேசிக்கு பயங்கர ஆத்திரமாக இருந்தது. இதனால் மகேந்திரவர்மனை பழிவாங்க காஞ்சியை சுற்றியுள்ள ஊர்களை அழிக்க உத்தரவிட்டான். சிற்பங்களை சிதைக்கவும் சிற்பங்களின் கைகளை உடைக்கவும் உத்தரவிட்டார். கோட்டையிலிருந்து ரகசியமாக வெளியேறிய சிவகாமியையும் ஆயனரையும் புலிகேசியின் வீரர்கள் பிடித்து கொண்டனர். அப்பொழுது புலிகேசியின் வேடத்தில் வந்த நாகநந்தி ஆயனாரை காப்பாற்றி வீட்டில் சேர்த்தார்.
சிவ
சிவகாமி புலிகேசியால் கடத்தி செல்லப்பட்டாள். இதையடுத்து நரசிம்மவர்மனுக்கும் பரஞ்சோதிக்கும் திரும்பி வரும்படி ஓலை அனுப்பிய மகேந்திரவர்மன் புலிகேசி மீது படையெடுத்தார். அதில் பலத்த காயமும் அடைந்தார். சிவகாமியை புலிகேசி கடத்தி சென்றதில் நரசிம்மர் மிகுந்த ஆத்திரம் கொண்டிருந்தார். சாளுக்கிய நகரங்களை கொளுத்த வேண்டும் என நினைத்தார். பிறகு ஆயனர் வீட்டில் ஒற்றர் தலைவன் சத்ருகனை சந்தித்தார் நரசிம்மர். அப்பொழுது சிவகாமியை புலிகேசி தன் நாட்டிற்கு அழைத்து சென்றிருப்பதை உறுதி செய்தான் சத்ருகன். புலிகேசியும் அவரது படைகளும் வதாபி நகரை நோக்கி செல்லும் பொழுது புலிகேசியும் நாகநந்தியும் சகோதரர்கள் என உண்மை சிவகாமிக்கு தெரிந்தது. தனக்கு சிவகாமியை விட்டு தரும்படி புலிகேசியிடம் கேட்டார் நாகநந்தி. சிவகாமி வதாபியில் சிறைப்பட்டு அறிந்த மகேந்திரவர்மன் நரசிம்மவர்மனும் பரஞ்சோதியையும் மாறுவேடத்தில் வதாபிக்கு சென்று அவளை மீட்டு வர வேண்டும் என்று சொன்னார்.
இருவர்
இதையடுத்து நரசிம்மவர்மன், பரஞ்சோதி, சத்ருகன், குண்டோதரன் உள்ளிட்டோர் வதாபிக்கு புறப்பட்டார்கள். இதற்கிடையில் வதாபியில் தமிழ் பேசுபவர்கள் முச்சந்தியில் வைத்து சாட்டையால் அடிக்கப்படுவதை பார்த்தாள் சிவகாமி. அவர்கள் அப்படி துன்புறுத்தப்படாமல் இருக்க வேண்டுமானால் சிவகாமி முச்சந்தியில் ஆட வேண்டும் என்றான் புலிகேசி. அதனால் முச்சந்தியில் ஆட ஆரம்பித்தாள் அவள். சில நாட்கள் கழிந்து வதாபிக்கு வந்த நாகநந்தி இதனை கேட்டு மனம் வருந்தினான். சிவகாமிக்காகவே எல்லாவற்றையும் செய்ததாகவும் இப்பொழுது அவளுப்பட்டிருப்பதற்கு தானே காரணம் என்று வருந்தினான்.
ஏற்ப
அவளை திரும்பி காஞ்சிக்கே அனுப்பி விடுவதாகவும் கூறினான்.
அதனால்
அதனால் அதனை ஏற்க மறுத்த சிவகாமி தன்னை நரசிம்மவர்மன் வந்து மீட்டு வதாபியை தீக்கரையாக்கும் வரை அங்கிருந்து செல்ல போவதில்லை என்று சபதமிட்டாள். பிறகு மாறுவேடத்தில் வதாபிக்கு வந்த நரசிம்மரும் பரஞ்சோதியையும் சிவகாமியை சந்தித்து தங்களுடன் வந்துவிடும்படி கேட்டனர். ஆனால் அவள் தன் சபதத்தை பற்றி கூறி மறுத்துவிட்டாள். நரசிம்மவர்மர் எவ்வளவு கேட்டும் மறுத்துவிட்டாள் சிவகாமி. காஞ்சி திரும்பிய நரசிம்மவர்மரிடம் வம்சம் தழைக்கவும் படைகளை பெருக்கவும் பாண்டிய இளவரசியை மணக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் மகேந்திரவர்மன்.
நரசிம்மவர்மன், பரஞ்சோதி ஆகிய இருவரின் திருமணங்களும் ஒரே நேரத்தில் நடந்தது.
இந்த சம்பவங்கள்
எல்லாம் நடந்து ஒன்பது வருடங்கள் கழிந்த பிறகு வதாபி மீது நரசிம்மவர்மன் படையெடுத்தான்.
தான்
அவனுக்கு பாண்டிய படைகளும் இலங்கை இளவரசனும் உதவியாக வருவதாக இருந்தார்கள். ஆனால் சமணர்களின் குறுக்கீட்டால் பாண்டிய நெடுமாறன் வரவில்லை. இருந்த போதும் பல்லவ படைகள் வதாபியை நோக்கி புறப்பட்டன. இதற்கிடையில் நாகநந்தி சிவகாமியை தன்னை காதலிக்க சொல்லி தொடர்ந்து வற்புறுத்தி வந்தார். வதாபியை நெருங்கிய பல்லவ படைகள் மூன்று நாட்கள் போருக்கு பிறகு கோட்டையை நெருங்கின. ஆனால் புலிகேசி இருக்கும் இடம் தெரியவில்லை. வதாபியை தீயிட வேண்டாம் என ஓலை அனுப்பினாள் சிவகாமி. அது நரசிம்மருக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இதற்கிடையில் போரில் இறந்து போன புலிகேசிக்கு இறுதி சடங்குகளை செய்தார் நாகநந்தி.
பிறகு தானே
புலிகேசியை போல வேடம் பூண்டு கொண்டார். இதற்கு பிறகு வதாபியை கொளுத்த நரசிம்மவர்மன் உத்தரவிட்டார். வதாபி பற்றி எரிந்தது. சிவகாமியை தூக்கியபடி சுரங்கத்தின் வழியாக வெளியேற முயன்ற நாகநந்தியை அனைவரும் சுற்றி வளைத்தனர். சிவகாமியை கொல்ல முயன்ற நாகநந்தியின் ஒரு கையை வெட்டினார் பரஞ்சோதி. இதற்கு பிறகு சிவகாமியை மீட்டு ரதத்தில் காஞ்சிக்கு அனுப்பிய நரசிம்மர் வெற்றி தூணை நட ஏற்பாடு செய்தார்.
அங்கு ஒரு வெற்றி
வெற்றி தூணை நட்ட பிறகு தான் துறவரம் போவதாக அறிவித்தார் பரஞ்சோதி.
அதற்கு
அதற்கு பிறகு அவர் சிறு தொண்டர் என்ற பெயரை சூட்டிக் கொண்டார். நரசிம்மருக்கு திருமணம் ஆகிவிட்டதை அறிந்த சிவகாமி மனம் உடைந்து நடன கலைக்கு தன் வாழ்வை அர்ப்பணித்தாள். இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.